கன்னிராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கன்னி அப்படின்னாவே வெள்ளை மனம் கொண்டவங்க, யாருடைய மனசையும் புண்படுத்த மாட்டீங்க. இப்படி தாங்க நீங்கள் நல்லது எது கெட்டது எதுன்னு அழகா அக்யூரேட்டாக பிரித்து பார்க்க தெரிஞ்சவங்க, புத்தி கூர்மை உடையவங்க தான். ஆனால் சந்தேகப்பட மாட்டீங்க, எல்லாரையுமே ஈஸியாக நம்பிடுவீங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு உபதேசம் பண்ணுறதா இருக்கட்டும், அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதா இருக்கட்டும், அவங்களுடைய வாழ்க்கை வந்து நல்ல வகையில் அப்படியே செதுக்கி வைக்கிறதா இருக்கட்டும் செஞ்சிருவீங்க. அதில் பாதி அளவு உங்களுக்கு செஞ்சிருந்தா, இல்லை ஒரு 100க்கு 10% உங்களுக்காக நீங்கள் செஞ்சிருந்தா கூட இன்னைக்கு கன்னிராசிக்காரர்கள் பெரிய பெரிய கோடீஸ்வரர்களாகவும் பெரிய பெரிய இடத்துல உட்கார்ந்துருப்பீங்க, பெரிய பெரிய அதிகாரியா இருந்திருப்பீங்க. ஆனா ஏன் செய்யலை அப்படிங்கிறதான் இப்ப கேள்வி. ஏன்னா நாங்க நல்ல நல்ல இடத்துக்கு போயிட்டாக்க பெரிய பெரிய அதிகாரி ஆகிட்டோம்னா மற்றவங்களுக்கு யாருங்க உதவி செய்யறது, மற்றவங்களுடைய வாழ்க்கையில யார் சரி பண்றது அப்படிங்கிற மாதிரி தான் கன்னிராசி இன்னைக்கு வரைக்குமே உங்க வாழ்க்கையை கோட்டை விட்டுட்டு உட்காந்துருக்கீங்க. இல்லைன்னு சொல்ல முடியுமா? நீங்க மட்டும் புத்திசாலி இல்லைங்க, உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையுமே அதி புத்திசாலியா இருந்திருப்பாங்க. இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, ஒன்று ஏற்றமாக இருக்கணும், ஒன்று இறக்கமாக இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கை கரெக்டாக இருக்கும். ரெண்டு பேருமே ஏற்றமாகவும் இருக்கீங்க, மதி நுட்பமாகவும் இருக்கீங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்க அந்த அறிவு புத்தி கூர்மை தான் வந்து பார்த்தாக்க சண்டை போடுது, இல்லைன்னு மறுக்க முடியுமா? கன்னி ராசிக்காரங்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லது கெட்டது தெரிஞ்சிருந்தாலும் பெருசாக யாரையுமே சந்தேகப்பட மாட்டீங்க, எல்லாரையுமே ஈஸியாக நம்பிடுறீங்க. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்புறதுனால இப்போ வரைக்கும் தோத்து போய் உட்கார்ந்துருக்கீங்க. ரைட்டு தான். ஆனால் இது இப்படியே இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்குமா? கட்டாயம் நல்லா இருக்காது. அப்போ என்ன பண்ணணும்? அப்போ எல்லார் மேலேயும் சந்தேகப்படணுமா அப்படின்னு கேட்பீங்க. அப்படியும் கிடையாது. அப்போ என்னதாம்மா பண்ண சொல்ற? நல்லவங்க கெட்டவங்க யாருன்னு எங்களுக்கு தெரியறதில்ல. நல்லவங்க கிட்ட பழக்க வழக்கம் இருக்கட்டுங்க, கெட்டவங்கன்னு தெரிஞ்சா ஒதுக்கி நில்லுங்க, ஒதுக்கி வச்சிருங்க அவங்கள. திருத்துறேன்னு போறீங்க அவங்கள, அது உங்களுக்கு வினையா வந்து நிக்குது. ஒருத்தன் கடன் வாங்கி வச்சிருக்கான், அவனை வந்து கடன்காரன் கேட்குறான், அதுக்கு உங்களை கூப்பிட்டு விட்டுறாங்க. ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பஞ்சாயத்துன்னு கூப்பிட்றான், உங்கள் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு அதுக்காண்டி போகிறீங்க, மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கிட்டா போதுங்க, கன்னி ராசி ஜெயிச்சிடலாம். நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம் வேணும்னா கன்னிராசி கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வரணும். உங்ககிட்ட வந்து நிறைய இடங்கள்ல கடவுள் சொல்லி சொல்லி பார்த்தார் போல, நீங்க கேட்கல, அதனால அவரே நேரடியாக களத்துல இறங்கிட்டாருங்க. எப்படின்னு யோசிக்கிறீங்களா? தம்பி, உனக்கு வந்து 2 ஆப்ஷன் இல்லை, இனி உனக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும், இனிமேல் நீ என்னதான் பண்றேன்னு பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சாருங்க. தெளிவா சொல்றேங்க. தலைப்பை பார்த்திருப்பீங்க, கதவை தட்டக்கூடிய கஜகேசரி யோகம். கன்னி ராசிக்காரர்களுக்கு சொந்த பந்தங்கள் எல்லாமே புரளி பேச போறாங்க. ஆல்ரெடி அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. இதுல என்ன புதுசா?
அப்படின்னு நினைப்பீங்க. மற்றவங்களாம் என்னன்னு பேசுவாங்க, இவனெல்லாம் எங்கே உருப்பட போகிறான், இவையெல்லாம் எங்கே உருப்பட போறா, இப்படியெல்லாம் பேசியிருப்பாங்க. இதெல்லாம் என்னைக்குமே அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி கூட சில பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. நான் என்ன செஞ்சாலும் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு இல்லையா? அந்த சொந்த பந்தங்கள் எல்லாம் ஒரு மாதிரி நம்ம ஒதுக்கி வச்சு பேசி பேசி, நம்ம குடும்பத்தாரை ஒதுக்கி வச்சு பேசி பேசி நம்மளை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி எல்லாம் பண்ணினதுக்கப்புறம் இனி எந்த ஒரு சொந்த பந்தமும் வேண்டாண்டா, எவனுக்கும் மரியாதை கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஒதுங்கிட்டோம். ஸோ இந்த நேரத்தில் என்னன்னா புரளி பேச போறாங்கன்னா, பாருப்பா எப்படி இவங்களுக்கு இவ்வளோ நல்லா இருக்காங்க, இவ்வளோ நல்ல யோகம் வந்திருக்கு பாரு, முன்ன கூட பார்த்தமே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ரூபாய் இல்லாமல் இருந்தாங்க, இன்னைக்கு வீடு கட்டிட்டாங்க, நிலம் வாங்கிட்டாங்க, நல்ல வேலை கிடைச்சிருச்சு, நல்ல பொண்ணு அமைஞ்சிருச்சாமே, நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சிருச்சாமே, வெளிநாட்டில் வேலை கிடைச்சிருச்சாமே, இப்படி நிறைய புரளி பேச போறாங்க, நல்ல வகையில பேச போறாங்க. வயிற்றுச்சல்னு சொல்லலாங்க. அது எப்படி நடக்க போகுதுங்கிறத தெளிவா சொல்றேன். ஏன்னா கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் நல்ல விதத்துல பார்த்தனாலதான் இது நாள் வரைக்குமே கஷ்ட காலம்தான் ஓடிட்டு இருந்துச்சு. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, கடவுள் வந்து உனக்கு ரெண்டு ஆப்ஷன் முன்னாடி கொடுத்துட்டார், நல்லது நடக்கும் கெட்டதும் நடக்கும்னு சொல்லிட்டு. அந்த ரெண்டு ஆப்ஷன்ல அந்த நல்லதையும் வந்துட்டு மற்றவங்களுக்கு தூக்கி கொடுத்துட்டு உட்காந்துருக்கீங்க. அதனால எல்லாமே வந்துட்டு கொலாப்ஸ் பண்ணி வச்சிருந்தீங்க. ஸோ அதனால கடவுள் என்ன பண்ணிட்டார், அப்பா தம்பி உன்னெல்லாம் ரெண்டு ஆப்ஷனையும் தூக்கி விட்டு எல்லாமே நல்லதாவே நடக்கும், ஓகேவா, நீ கொஞ்சம் பயன்படுத்திக்கோ, இல்லை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பயன்படுத்து, நல்லா இருந்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி கதவை தட்டி கஜகேசரி யோகத்தை இறக்கிட்டாருங்க. கஜகேசரி யோகம்னா என்ன, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு யோசிக்கிறீங்களா? சொல்றேங்க, கேட்டுக்கோங்க. அதாவது இந்த யோகம்ங்கிறது ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில வந்துருச்சுன்னா அவங்களுக்கு வந்து யோகமான பலன்களை அள்ளி கொடுக்கும். இது எதனால ஃபர்ஸ்ட் உருவாகுது அப்படின்னா, நவ கிரகங்கள் ரொம்ப நல்லவர்னு நல்லது மட்டுமே செய்ய தெரிஞ்சதுல வியாழ பகவானும் அழகுக்கு பெயர் போன சந்திர பகவானும் இணைவதன் காரணமா இந்த யோகம் உருவாகுது. 2025 உருவாகி இருக்குதுங்க. நம்முடைய கன்னிராசிக்கு யோகம் தாங்க. அதிர்ஷ்டமான பலன்களை மட்டுமே அதிகமாக அனுபவிக்க போறீங்க. ஒரு மனுஷனுக்கு ஜாக்பாட் அடிச்சா எப்படி இருக்கும்? குப்பை மேட்டில் இருக்கவன் கூட திடீர்னு கோபுர உயரத்திற்கு ஏறி அமருவாங்க இல்லையா? அதுதாங்க இந்த கஜம் கேசரி யோகம். கஜம் அப்படின்னா யானை, கேசரி அப்படிங்கிறது சிங்கத்தை குறிக்கக்கூடிய சொல். அதாவது பலம் பொருந்திய பல யானைகள் அடங்கிய வனாந்திரத்துல சிங்கம் மாதிரி தனியா ராஜா மாதிரி செல்வ செழிப்போட இருக்க போறீங்க. இந்த யோகத்துடைய பலன் இது நமக்கு எப்படி பொருந்தும்னா, உங்களை சுத்தி எவ்வளவு பேர் எவ்வளவு பெரிய ஆட்களா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பணக்காரனா இருக்கட்டுங்க, பிஸ்னஸ் மேனா இருக்கட்டும், எப்பேற்பட்ட அதிகாரத்துல இருந்தாலும் சரி, அவங்களை எல்லாருக்குமே நீங்க ராஜாவா இருக்கக்கூடிய நேரம் தான் இந்த கஜகேசரி யோகம்.
கன்னி ராசிக்காரர்களுக்கு கிடைச்சிருக்குங்க. இதனால கன்னியுடைய வாழ்க்கையில இனி அதிர்ஷ்ட காத்து தான். பெரிய அளவிலான துன்பங்கள் இருக்கு, என் வாழ்க்கையில எல்லாம் மாறுமா அப்படின்னு நினைச்சவங்க கூட உங்களுக்கு அட என்னப்பா நீ இதுக்கெல்லாம் போய் வாழ்க்கை முடிஞ்சுதுன்னு நினைக்கிறியா, இனிமேதான் உன் வாழ்க்கை ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரி இந்த கஜகேசரி யோகம் உங்களுக்கு ஒரு ஆரம்பத்தை தொடங்கி வச்சிருக்குங்க. இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஜாக்பாட் அடிச்ச மாதிரி தாங்க. திடீர் திடீர்னு உங்களுக்கு அதிர்ஷ்ட மழை பொழிய போகுது. ஆனா எங்க எப்படி யாரால எதனால அப்படிங்கிறது உங்களுக்கு புரியாதுங்க. ஆனா தொட்டது எல்லாமே வெற்றியா மாறப்போகுது. பொன்னான வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உயர்வான இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க போகுது. கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, பல உயர் பதவிகள் உங்களுக்கு அடையக்கூடிய வாய்ப்பு உருவாகுது. தொழில முன்னேற்றம், பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு, எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க போகுது. கிடைக்கக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டாக பயன்படுத்துறீங்க அப்படின்னாக்கா இனி கன்னிராசிக்காரர்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாதுங்க. அடிக்கிறது எல்லாமே சிக்ஸர் தான். அடிச்சு தூக்குங்கிற மாதிரி எல்லாமே சூப்பரா இருக்க போகுதுங்க. இந்த 4 அப்படிங்கிற ஒரு இதே கிடையாதுங்க, எல்லாமே சிக்ஸர் தான். சரிங்களா? அந்த மாதிரி எட்டாத ஒரு உயரத்துக்கு நீங்க போக போறீங்க. கன்னி வந்து ஒரு விஷயத்தை மட்டும் செய்யவே கூடாது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு வரக்கூடிய நல்லதெல்லாம் மற்றவங்களுக்கு தூக்கி கொடுத்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் நீங்கள் தட்டி கழிக்கவே கூடாது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், அதிர்ஷ்டம் எப்போ வேணா வரும், யார் வேணாலும் பண்ணுவாங்க, யார் மூலமா வேணாலும் வரும். கழுகு மாதிரி காத்துக்கிட்டு இருக்கணும், புரியுதுங்களா? இன்னும் சொல்ல போனாக்க கூரையை பிச்சுட்டு கொட்டக்கூடிய நேரங்க. தெய்வம் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறது உங்களை தேடி வரப்போகுது. இது நாள் வரைக்குமே கஷ்டம், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அப்படிதானே? ஆனால் இது எல்லாமே மாறப்போகுது. சில சம்டைம்ஸ்லாம் நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க, வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு இந்த மாதிரிலாம் நீண்ட காலம்லாம் நினச்சிருப்பீங்க. அந்த நீண்ட கால ஏக்கங்கள் எல்லாமே உங்களுக்கு தனிய போகுது. ஒரு மனுஷன் ரொம்ப தாகத்தில் இருக்கான், அவனுக்கு ஒரு பாட்டில் தண்ணி கிடைச்சா எப்படி இருக்கும்? நல்லா குடிச்சு முடிச்சிருவாங்க இல்லையா? அப்பாடா இப்போதாங்க உசுரே வருதுன்னு சொல்லுவீங்க இல்லையா? அப்படி ஒரு நிலை உங்களுக்கு மட்டும் இல்லைங்க. நீங்கள் நல்லா இருந்தால் இன்னும் பல பேருடைய குடும்பம் நல்லா இருக்கும் கன்னிராசிக்காரங்க. அதனாலேயே நான் சொல்கிறேன், உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை மற்றவங்களுக்கு கொடுக்கறத விட்டுட்டு நீங்கள் பயன்படுத்துங்க. அப்பதான் நீங்க பல பேருக்கு உதவிகரமா இருக்க முடியும், புரியுதுங்களா? இந்த பொண்ணு ஏதோ நமக்கு சுயநலத்தை கற்றுக் கொடுக்குது அப்படின்னு நினைச்சிடாதீங்க. கொஞ்சம் சுயநலமா இருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. நல்லவங்க சுயநலமா இருக்கலாம். ஏன்னா நல்லவங்க நல்லா இருந்தா பல குடும்பங்கள் நல்லா இருக்கும், புரியுதுங்களா? ஸோ இனிமேல் நீங்க என்ன நினைச்சாலும் சரிங்க, நீங்க தொட்டதெல்லாம் பொண்ணா மாறுறதுனால இனி உங்களுடைய வாழ்க்கையில குதூகலம் கூடிக்கொள்ள போகுது. உங்க வாழ்க்கையில பல நேர்மறையான மாற்றங்கள் உருவாக போகுது. அனைத்து முயற்சிகளுமே அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையா இருக்க போகுது. உங்களுடைய தொழிலும் சரி வாழ்க்கையும் சரி வெற்றி பெற போகுதுங்க. நீண்ட கால துன்பம், நீண்ட கால பிரச்சனை முடிவுக்கு வரப்போகுது. தொல்லைகள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. உங்களுடைய செயல்பாடுகளுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையும் வந்து துணையா இருக்க போறாங்க.
அதிர்ஷ்டமும் உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம குடும்பத்தாருக்கு சாதகமா இருக்க போகுது. தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி மகிழ்ச்சி அதிகமா கிடைக்க போகுது. இந்த காலகட்டத்தில் உங்க ஆரோக்கியம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்க போகுதுங்க. மேலும் சொல்லணும்னா பல்வேறு துறைகள்ல நீங்க விரும்பிய இடத்தை அடைய போறீங்க. அனைத்து திட்டங்களும் உங்களுக்கு வெற்றிகரமா முடிய போகுது. பல வழிகள்ல உங்களுக்கு அதிர்ஷ்டம் சாதகமா இருக்குதுங்க. ஒரு மனுஷனுக்கு என்னென்ன பிரச்சனை இருந்துச்சோ கன்னிராசிக்காரங்களுக்கு குடும்பத்துல பிரச்சனை, காதல பிரச்சனை, தொழில பிரச்சனை, பதவியில பிரச்சனை, அக்கம் பக்கத்துல பிரச்சனை, நண்பர்கள் விஷயத்துல பிரச்சனை, நட்பு ரீதியா பிரச்சனை, உறவுக்காரர் பிரச்சனை, பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு மட்டுமே பார்த்துட்டு இருந்த கன்னிராசிக்காரங்கள் இனி பிரச்சனையே இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. தொழில் துறைகள்ல மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. உங்க உழைப்புக்கு முழு ஆதரவை கொடுப்பாங்க. மேலும் சொல்லணும்னாக்க செல்வத்தையும் அதிக லாபத்தையும் குவிக்கிறதுல வெற்றி பெறுவீங்க. காதல் வாழ்க்கையில மகிழ்ச்சிகரமா இருக்க போகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேரத்தை வந்து இனிமையா செலவிட போறீங்க. உங்களுடைய உறவுகள் எல்லாமே வலுவா இருக்க போகுது. பல்வேறு பணிகளை வந்து வெற்றிகரமா முடிச்சுக்க போறீங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே திடீர் நிதி ஆதாயங்களையும் தொழில் வெற்றியும் வாழ்க்கையில வெற்றியுமே கிடைக்க போகுதுங்க. இன்னும் ஒருபடி மேல சொல்லணும்னா பழைய முதலிலிருந்து கூட அதிக லாபத்தை வருமானத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். பல்வேறு துறைகள்ல நீங்க வெற்றி பெறுவதனால இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வணிகத்துல பெரும் லாபத்தை கொடுக்க போகுது. மேலும் உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. சொல்ல போனா நிதி நிலை சீரா இருக்கிறதுனால உங்க சேமிப்பு அதிகமாகுது. உங்களுடைய குடும்பத்துக்கான உயர்வை ஏற்படுத்த போகுது. பல்வேறு சாதனைகளை செஞ்சு கன்னிராசிக்காரங்க சாதிக்க போறீங்க. கன்னிராசினா சும்மாவா அப்படிங்கிற மாதிரி உங்களை யாருங்கிறத இந்த உலகத்துக்கே நிரூபிக்க போறீங்க. குறிப்பா சொல்றேங்க, பதவி, பணம், தொழில் எல்லாமே வெற்றி தான். நீங்க ஒரு கைப்பிடி மண் எடுத்தா கையில பிடிச்சாலும் சரிங்க, அது பொண்ணா மாறக்கூடிய நேரம். சும்மா இல்லைங்க. இந்த ரெண்டு பேருடைய இணைவுங்கிறது, இந்த யோகம் அப்படிங்கிறது சாதாரணமா நீங்க எடை போட முடியாது. யானை மீது உட்கார்ந்து வரக்கூடிய சிங்கம் எந்த அளவுக்கு அப்படியே பார்க்க கெத்தா இருக்குமோ அப்படி ஒரு வாழ்க்கை நிலை, ராஜயோக வாழ்க்கை, செல்வம், புகழ், பதவி, மகிழ்ச்சி எல்லாமே அதிர்ஷ்டம் உச்சத்துல உங்களை வந்து இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது உட்கார வைக்க போகுது. புரியுதுங்களா? மனசுல நிம்மதிக்கு குறைவே இருக்காது. புதுசா வீடு கட்டுறது, சொத்து பத்துகள் வாங்குறது, எல்லா விதங்களுமே வெற்றி. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மூத்தவர்களுடைய ஆதரவும் அவங்களுடைய வழிகாட்டுதலும் உங்களுக்கு இன்னும் செல்வத்தை வந்து அதிகமா குவிக்கிறதுக்கான நிலையை ஏற்படுத்துது. நிதி நிலையில மேம்பாடு இருக்கு. காதல் வாழ்க்கையும் இனிமையா இருக்க போகுது. உங்களுடைய உற்றார் உறவுக்காரருடைய உறவுகள் எல்லாமே வலுவா காணப்படுது. ஆரோக்கியமும் நல்லா இருக்குது. மனசுல நல்லா இருக்குது. என்னங்க குறை? திரும்ப திரும்ப சொல்ற ஒரே விஷயம்தான், கன்னி ராசிக்காரங்க இந்த நேரத்தை கரெக்டாக பயன்படுத்துனீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பல நாள் கனவுகள் எப்பேற்பட்ட இலக்கா இருக்கட்டும், எப்பேற்பட்ட ஆசைகளாக இருக்கட்டும், இப்போ வந்துட்டு கரெக்டாக அடிச்சிட முடியும், நிறைவேற்றிக்க முடியும். இந்த பொற்காலத்தை மட்டும் தவற விட்டுறாதீங்க. அடிக்கடி பெரியவங்க நிறைய பேர் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அதிர்ஷ்டம் ஒரு முறை தான் கதவை தட்டும், அதை கரெக்டாக பயன்படுத்துங்க. அதே தாங்க நான் திரும்பவும் சொல்றேன், கன்னி ராசிக்காரர்களே அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்ட ஆரம்பிச்சிருச்சு, அதை கரெக்டாக பயன்படுத்துறது மட்டும்தான் உங்க வேலை. இன்னும் சொல்றேன், இந்த யோகம்ங்கிறது ஒட்டு மொத்தமாக கன்னி ராசிக்காரருடைய எதிரிகளை எல்லாமே பந்தாடக்கூடிய நேரம். உங்கள் சூழ்ச்சிகள் எல்லாத்தையுமே அழகாக முறியடிச்சிருவீங்க. உங்களுக்கு திடகாத்திரமான உடல்நிலை கிடைக்கும். இந்த நேரம் உங்களுக்கு வந்து துணிச்சலாக செயல்பட வைக்குது. கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், நோய் நொடியாக இருக்கட்டும், எதிரியுடைய தொல்லைகளாக இருக்கட்டும், கோர்ட்டு கேஸ் வழக்காக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் உங்களுக்கு வெற்றி. அதை விட எல்லாத்துக்குமே மேல் என்னன்னு சொல்லணும்னா, குறிப்பாக நம்ம இந்த பலன்கள் எல்லாமே சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எல்லாரும் யோசிக்கிறதுக்கு, நான் இந்த வேலை செய்கிறேன், நான் பொண்ணு, நான் அந்த பையன், எனக்கு வயசாயிடுச்சு, நான் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த வேலை செய்கிறேன், இந்த துறையில் இருக்கேன், இப்படி எல்லாரும் யோசிக்கிறீங்க. அதெல்லாம் வேணாம். கன்னி ராசி, கன்னி ராசியில் எல்லா நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த பலன்கள் பொருத்தமாகும். நீங்கள் எந்த வேலை வேணாலும் செஞ்சுக்கோங்க, எந்த துறையில் வேணாலும் இருந்துக்கோங்க, நீங்கள் வெற்றியாளர்கள், நீங்கள் தான் ராஜா. புரியுதுங்களா? குறிப்பாக அரசியல் தலைவராக இருங்க, விளையாட்டு துறையில் இருங்க, கலைத்துறையில் இருங்க, இல்லை தொழில் அதிபராக இருங்க, மருத்துவர்களாக இருங்க, ஆடிட்டராக இருங்க, வழக்கறிஞர்கள், என்ன வேணாலும் இருங்க, கூலி வேலை செஞ்சால் கூட சரிங்க, குப்பை பெருக்கிறேன் அப்படி இருக்கவங்களுக்கு கூட அதிர்ஷ்டம் உண்டுங்க. இந்த கஜகேசரி யோகம் உங்களை ஒரு சிங்கம் மாதிரி நடைபோட வைக்கும். அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது கன்னி ராசிகளுக்கான பொது பலன்கள். இதுவே நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை நிலை மாறப்போகுது, சந்தோஷமாக நம்ம இருக்க போகிறோங்கிறத உணர்த்தியாச்சு. இன்னும் சிறப்பாக தனிப்பட்ட முறையில் நட்சத்திர பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது யோகமான பலன்களை மட்டுமே கொடுக்க போகுது. உங்களுக்கு முன்னேற்றத்தை உண்டாக்குது. வேலையில விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளா இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுடைய தொழிலை விரிவு செய்வீங்க, வெளியூருக்கு போவீங்க, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் இருக்கு. குறிப்பா குரு பகவான் வந்து உங்க ராசியை பார்க்கறதுனால இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள், நெருக்கடி எல்லாமே விலக ஆரம்பிக்கும். மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் உண்டாகுது. செல்வாக்கு உயருது. எடுத்த வேலையை எடுத்த மாதிரி செஞ்சு முடிச்சுப்பீங்க. உடன்பிறப்புகள் வெளியில உதவிகள் கிடைக்குது, ஆதரவும் கிடைக்குது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பிள்ளைகளால பெருமை உண்டாகுது. குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். அதே மாதிரி திருமண வயதில் இருப்பவர்களுக்கு தகுதியான வரன் அமையும். பொது தேர்வை சந்திக்கக்கூடிய மாணவர்களுக்கு எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க விருப்பப்பட்ட கல்லூரியில விரும்பிய பாடத்தை படிப்பதற்கான நிலை உருவாகி இருக்கு. சரிங்களா? ஒட்டு மொத்தமா எல்லா வகைகளுமே உங்களுக்கு சாதகம்தான். வங்கியில நீங்க கேட்ட பணம் கைக்கு வரும். இடம் வாங்குறது, விற்கிறது, இந்த மாதிரியான விவகாரங்கள்ல லாபம் உண்டாகும். ஷேர் மார்க்கெட்ல ஆதாயம் உண்டுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் கன்னிராசிக்கு இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க அனுதினமும் அகோர மூர்த்தியை வழிபாடு செய்ய பயம் விலகும், பதட்டம் விலகும், சந்தோஷம் குடிகொள்ளும், தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும். அடுத்து அஸ்தம் நட்சத்திரம். நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நன்மை மட்டும்தான். செல்வாக்கு உயரப்போகுது. உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகுது. தொழிலில் இருந்த போட்டிகள் சரியாகுது. இழுபறியான கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்குங்க. நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரியே நடத்தி முடிச்சுப்பீங்க. குறிப்பா குருவினால நீண்ட கால கனவுகள் இப்ப நனவாகுது. உங்களை விலகி சென்ற உறவுக்காரர்கள் கூட இப்ப தேடி வருவாங்க. அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடத்துல செல்வாக்கு உயருது. புதிய முயற்சிகள் செஞ்சீங்கன்னா கூட அதுல கூட வெற்றி உண்டு. புரியுதுங்களா?
எந்த வேலை நீங்கள் செஞ்சாலும் சரிங்க, அதில் வந்து வேகம் இருக்கும். எடுத்த வேலையை உடனே முடிச்சிருவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கௌரவம், அந்தஸ்து, செல்வாக்கு எல்லாமே உயரப்போகுது. புரியுதுங்களா? குறிப்பாக வரவு அதிகமாக போகுது. ரியல் எஸ்டேட் பண்ணுற, விவசாயம் பண்ணுற எல்லா துறைகளிலுமே லாபம் கிடைக்க போகுது. உத்தியோக பணிகள் இருக்கவங்களுக்கு பிரச்சனைகள் விலகுது. வியாபாரிகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்குமே. குடும்பத்திலையுமே மகிழ்ச்சியான நிலை உண்டாகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை அதிகரிக்குதுங்க. பொது தேர்வுகளை நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். இதுவே வயதானவர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களை பொறுத்த வரைக்கும் உடல்நிலை அப்படிங்கிறது மருத்துவ சிகிச்சைனால முழுசாக குணமாக போகுது. அதே மாதிரி இழுபறியாக இருந்த வேலை இப்போ முடியும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இணக்கம் சூப்பராக இருக்க போதுங்க. ஒரு சிலர் வந்து புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினச்சிருப்பீங்க, அந்த தொழிலும் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. புதிய பொறுப்புகள் கிடைக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் அம்மனை வழிபாடு செய்ய வளம் உண்டாகும், நலம் கூடும், நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். அடுத்து chithirai நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். எந்த ஒரு விஷயத்தையுமே வேகமாக செய்வீங்க, விவேகமாகவும் செஞ்சு முடிப்பீங்க. தொட்டது வெற்றி அடையணும், அதற்கான வழியை மட்டும்தான் பார்ப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அதிர்ஷ்டம்தான். நினைச்சது நினைச்சபடி நடக்கும். மற்றவங்களால முடியாதுன்னு கைவிடப்பட்ட வேலை கூட நீங்க முடிச்சு காட்டுவீங்க. தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகும். தொழில் முன்னேற்றத்தை அடைய போறீங்க. சொல்ல போனா இழுபறியா இருந்த ஒப்பந்தங்கள் இப்ப கையெழுத்தாகும். வியாபாரத்தை விரிவு செய்வீங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். வங்கிகள்ல நீங்க கேட்ட பணம் கைக்கு வரும். சொல்ல போனா இனி குருவுடைய பார்வையினால உங்களுடைய நிலையில உயர்வு தான். இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில தொழில முன்னேற்றமே இல்லாம பிரச்சனை, நெருக்கடி எல்லாமே தான் இருந்திருக்கும். இனி அது எல்லாமே விலக ஆரம்பிக்கும். முன்னேற்றம் உண்டு, வாழ்க்கையிலும் சரி தொழிலையும் சரி. அதே மாதிரி திருமணம் ஆனவங்க, குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல் அமையும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி ஆண்களா இருக்கட்டும், கன்னி ராசிக்காரர்களுக்கு பெண்களா இருக்கட்டும், பெண்களால் இருக்கக்கூடிய கன்னிராசி ஆண்களுக்கும் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது. தம்பதிகளுக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாக நடந்துப்பீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் முன்னேற்றம் உண்டு. ஒரு சிலர் வந்து மேற்கல்விக்காக இருக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். அரசு பணிக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அது போல் ஆல்ரெடி நான் அரசாங்க துறையில் இருக்கேன் அப்படின்னாக்கா நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுடைய பலம் கூடுதுங்க. வயதானவர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க அணு தினமும் கபாலீஸ்வரரை வழிபாடு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்ங்க அனுதினமும் கபாலீஸ்வரரை வழிபாடு செய்ய முன்னேற்றம் உண்டு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாமே இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது கன்னி ராசிக்காரர்களுக்கு நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுத்துருக்குங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இதை தாண்டி இன்னும் ஒரு சிறப்பான பரிகாரம் சொல்றேங்க.
அதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுசாக பயன்படணும் இல்லையா, அதற்கான வழிபாடு தாங்க. அணு தினமும் கன்னிராசிக்காரர்கள் எல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீ துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யணும். முடிஞ்ச வரைக்கும் புதன்கிழமைகளில் துர்க்கை அம்மனுக்கு நெய் விளக்கேற்றி அந்த கோயிலில் வந்து அந்த கோயில் பிரகாரத்தை வந்து சுற்றி வரணும். அப்படின்னா உங்களுக்கு துன்பம் விலகும், நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும், பெயர் புகழுக்கு குறைவே இருக்காது. திரும்பவும் சொல்றேங்க, வருமானத்துல நல்ல உயர்வு இருக்க போகுது. சிறப்பான காலம், நீண்ட கால ஆசைகள் நிறைவேற போகுது. சொல்ல போனா கன்னிராசிக்காரங்க அதிர்ஷ்டத்துடைய அடையாளமாகவே மாற போறீங்க. நல்லா இருக்க போறீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள். கடவுள் துணை, கடவுள் மட்டுமே துணை. அதே மாதிரி இந்த கஜ கேசரி யோகம்ங்கிறது இரண்டு தெய்வங்களால தான் நமக்கு இவ்வளவு அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு இல்லையா? குரு பகவானும் சந்திர பகவானும் வழிபாடு செய்யணுங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானை வழிபாடு செய்யுங்க தவறாம. அதே மாதிரி ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சந்திர பகவானை அணிகலனாக அணிந்திருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபாடு செய்ய இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தொடர்ந்து உங்களுக்கு நிலைக்கும். வாழ்த்துக்கள். ஓம் நமச்சிவாய. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.